Hello everyone, welcome to SHA Fashions. இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான சூப்பரான கலெக்ஷனோட வந்திருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே pure wax batik cotton sarees, ரொம்பவே ட்ரெண்டியான காட்டன் sarees. Cotton sarees பார்த்து பார்த்து கட்டுறவங்க கண்டிப்பாக இந்த சாரீஸை மிஸ் பண்ண மாட்டாங்க. Pure wax பட்டிக் மெழுகு பிரிண்டட் சாரீ, இது எல்லாமே ஒரிஜினல் நம்ம தமிழ்நாடு manufacturing saree, pure cotton sarees. இந்த சாரீஸில் எல்லாமே பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா temple tower temple tower border, கோபுர பார்டர்னு சொல்லுவோம். அந்த பார்டர் சாரியோட ரெண்டு பக்கமுமே இருக்குது. சாரீ வந்து வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. ஒரு ஃபங்க்ஷன், ஒரு மீட்டிங், ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு கெட் டுகெதர், அந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே வியர் பண்ணிட்டு போகும்போது ஒரு தனிச்சு தெரியக்கூடிய ஒரு சூப்பரான லுக் தரக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே சூப்பரான சாரீஸ். கோலம் பிரிண்டிங்கில் வந்திருக்குது, அண்டு பாக்ஸ் பிரிண்டிங்கில் வந்திருக்குது, அண்டு பிளெயின் தோரணம் டிசைன்ஸில் வந்திருக்குது. சூப்பரான வேக்ஸ் பட்டிக் காட்டன் சாரீஸ். கலர்ஸ்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு அருமையான கலர்ஸாக இருக்குது. வியர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு அழகான லுக் தரும் இந்த சாரீஸ் எல்லாம். மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா மற்ற எந்த செல்லர்ஸ்கிட்டே இல்லாத ஒரு ஸ்பெஷல் சிஓடி மெத்தடில் நம்மக்கிட்ட எல்லா சாரீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக சிஓடி மெத்தடுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும். கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஷோராக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி மூணு சாரீ எடுத்திங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி மூணு சாரி நாலு சாரி வாங்கும்பொழுது ப்ரைஸும் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த விஷயம் தெரியும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம SHA FASHIONS நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிற ஸ்டாக் கிளியரன்ஸ், அந்தந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் இமீடியட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த SHA FASHIONS WhatsApp number தான் வந்து கேட்லாக் நம்பர். அதில் போனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணிங்கன்னா கேட்லாக் இருக்கும். கேட்லாகில் போனீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது, என்ன ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே த வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் அந்த கேட்லாகில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நம்ம